ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். மரணத்தருவாயில் இருந்த மாவீரன் அலெக்சாண்டர் தன் படைத்தளபதிகளை அழைத்து மூன்று விருப்பங்களை தெரிவித்தார். என் சவப்பெட்டியை மருத்துவர்களே தூக்கி செல்ல வேண்டும். நான் சேர்த்த பணம் தங்கத்தை இறுதி ஊர்வலத்தின் போது பாதையில் வீசிச் செல்ல வேண்டும். என் கைகள் சவப்பெட்டியின் வெளியில் தொங்கியபடி இருக்க வேண்டும். ஆச்சரியமாக கேட்ட தளபதிக்கு காரணத்தை தெரிவித்தார் அலெக்சாண்டர். யாராலும் சாவை தடுக்க முடியாது என்பதை உலகிற்கு தெரியப்படுத்துங்கள். இந்த மண்ணில் சேகரித்த பொருட்கள் அனைத்தும் பூமிக்கே சொந்தமானவை. வெறும் கையுடன் வந்த நான் வெறும் கையுடன் போவதை உலகம் பார்க்க வேண்டும். உண்மை புரியாமல் வாழ்வில் மனிதர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கின்றனர். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் என பிறரை ஏளனமாக மதிப்பிடுகின்றனர். அடுத்தவர் வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படுவதும் ஒருவருக்கு ஒருவர் பகைமையை வளர்ப்பதும் கூடாது. ஆம் பிரியமானவர்களே, தாயின் கருவிலிருந்து நிர்வாணமாக வந்தான். வந்தது போல நிர்வாணமாக திரும்பி போவான். எதையும் கையிலே அவன் எடுத்து செல்வதில்லை என்ற வேத வாக்கை நினைத்து போதுமென்ற மனதுடனே கூடிய தேவபக்தியை மிகுந்த ஆதாயம் என்று நிம்மதியாய் வாழ்வோமா?